சேர்ந்தமர்ந்து விவாதம் செய்யுங்கள், உங்கள் சங்கம் வலுவுடையதாகுக அப்படின்னு ரிக்வேதத்தில் ஒரு லைன் 7வது காண்டத்தில் வரும். அப்போ தொன்மையான ஒரு வடிவம் என்பது சேர்ந்து அமர்ந்து பேசுறது. இப்போ யோசித்து பார்த்தீங்கன்னா, ரிக்வேத காலத்தில் ஒரு புல்வெளியில் ஒரு தீக்கு சுற்றும் அமர்ந்து தாங்க சாப்பிட்றதுல ஒரு பகுதியை அந்த தீயில போட்டுட்டு விவாதிக்கிற ஒரு தொன்மையான ஒரு சித்திரம் நமக்கு வருது. அதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மனிதனுடைய மிகப்பெரிய இன்பங்களில் ஒன்று சேர்ந்து அமர்ந்து உரையாடுவது தான், சமான ஹிருதயர்களுடைய உரையாடுவது தான். அப்போ முதல் விஷயம் வந்து பர்பஸ் என்பது ஹாப்பினஸ் தான், மகிழ்ச்சி என்பது. எங்கே போகணும் அப்படின்னு அது இல்லை. அல்டிமேட்டாக முதல் விஷயமா இருக்கிறது அந்த நிகழ்ச்சி ஹாப்பியாக இருக்கா, மகிழ்ச்சியாக இருக்கா. அதை வள்ளுவருடைய வழியில் உவப்ப தலைகுடி உள்ள பிரிதல், சந்தோஷமாக கூடணும், நினைத்து கொண்டு பிரிந்து செல்லணும். அதுதான் முக்கியமான கோலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆரம்பத்தில் இருந்தே இந்த விஷயத்தை நம்மளுடைய விஷ்ணுபுரம் அரங்கு எல்லாத்துலேயும் திருப்பி திருப்பி சொல்லுவோம். அது ஹாப்பியாக தான் இருக்கும். அன்ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒன்றுமே கண்டினியூ ஆகாது. கராரான விமர்சனம் வேணும், கிழிக்கணும், நார் நாராக கிழிக்கணும்லாம் எனக்கு வந்து ஆலோசனை சொல்லி கட்டுரைலாம் எழுதியிருக்கிறாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, நம்ம இது வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஆகவே ஒருபோதும் வந்து ஹர்ட் பண்ணாமல், ஒருபோதும் ஒருத்தரை ஏமாற்ற அடையாமல், வருந்த வைக்காம செய்யாமல் அது மகிழ்ச்சியாக முடியும் மாதிரி இருந்தால் போதும். அப்போ அந்த தடையாக இருக்கக்கூடிய அம்சம் என்னென்னா, சிலர் வந்து உண்மையிலே அன்ஹாப்பினஸை கொண்டு வரக்கூடியவங்க இருக்கிறாங்க ரெண்டு வகையில். ஒன்று நெகட்டிவிட்டி உள்ள ஆட்கள் இருக்காங்க, இன்னொன்று வந்து லூஸ் டாக் பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க, கண்ட மணிக்கு பாஸ். அவங்கள வந்து கண்டிப்பாக கலைந்தே தான் ஆகணும். அவங்க மனசு புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரையும் புண்படுத்திடக்கூடாது. இந்த ஹாப்பினஸ்ங்கிறது ஒரு அளவீடாக இருக்கும்போது அந்த சங்கம் வலுவுடையதாக இருக்கும். அதுதான் டிஸ்கஷனுடைய டெப்த்துங்கிறது அல்ல, அது செகண்ட், அது இன் டியூ கோர்ஸ் வரும். ஆனால் ஃபஸ்ட்டு திங் வந்து அது மகிழ்ச்சியாக இருக்கிறதா. ரெண்டு மகிழ்ச்சியாக இருக்கிற ரெண்டாவது வந்து இந்தியாவுடைய நிறைய நம்முடைய அமைப்புகள் கூட, உதாரணமாக கோவையில் நடக்கக்கூடிய சொல்முகம் மாதிரியான நிகழ்ச்சிகள் பெரிய சிக்கல் என்னென்னா, அன்கண்ட்ரோல்டாக டைம் போயிடும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகிடும். அது நல்லா க்ரியேட்டிவாக இருந்து நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அப்படியாச்சுன்னா அடுத்த இடம் வரமாட்டாங்க. நீங்கள் கிளம்பி போகிற நேரமும் ஃபிக்ஸ் தான், அது முடிக்கிற நேரம் ஃபிக்ஸ்டாக தான் இருக்கணும். அது ரெண்டும் தான் ரூல் அப்படிங்கிறது. ஒன்று ஹாப்பியாக இருக்கணும், இன்னொன்று ஃபிக்ஸட் நேரம் தான் இருக்கணும். இது ரெண்டையும் ரூலாக தான் கண்டிப்பாக வச்சுக்கணும். இது ப்ராக்டிக்கலாக ஒரு ஐடியாவை சொல்கிறேன். அப்புறம் வந்து மொனோட்டனி ஒன்று எப்படி வரும்னா, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பண்ணும்போது ஃபியூ இயர்ஸில் வந்து மொனோட்டனி வரும். இதே சிறுகதை வார்த்தை திருப்பி திருப்பி பண்ணும்போது மொனோட்டனி வரும். அப்போ அதை வந்து எப்படியெல்லாம் வேறு ஃபார்ம்ஸை க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அது வந்து குறிப்பிட்ட இடைவெளியில் இன்னோவேட்டிவாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஃபார்மேட்டில் ஒரு விவாதம் நடக்குது. இந்த ஃபார்மேட்டை ரெண்டாக பிரித்து ரெண்டு அணியாக மாற்றி ஒரு விவாதம் வச்சுக்கிங்கன்னு வச்சுக்கோங்க, புரியுதுல்ல? கவுண்டர் கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு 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 கொஸ்டினை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு டீம் விவாதங்கள் இருந்துச்சுன்னா அது வேற ஒன்று, வேற ஒரு ஃபார்மேட் கொண்டு போகுது. இங்கே 15 பேர் இந்த பக்கம், 15 பேர் அந்த பக்கம், ஒரு காமனான ஒரு தீம், லிட்ரேச்சருடைய மையமாக இருக்கிறது ஏஸ்தட்டிக்ஸா அல்லது வந்து ஃபிலாசபிக்கல் ஐடியாவா, ரெண்டு ஒரு அதுவே டாஸ் போட்டுலாம் எடுக்கலாம் வேண்டாம். ஏன்னா அங்கே வந்து பேசணும், ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா நீங்கள் இது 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 இன்னும் ஆக்டிவாக இருக்கும். சில சமயங்களில் சில ஆதரை பற்றியோ சில ஐடியாஸை பற்றி அப்படி பேசணும். அப்படி என்னென்ன வகைகளில் இதை மாற்றலாம், இதனுடைய சுவாரஸ்யத்தை எப்படி கூட்டலாங்கிறது தான். அப்போ தான் அது கண்டினியூ ஆகும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அடுத்தது இன்னொன்று, இண்டிவிஜுவல் டேலண்ட்டுகள் வந்து சின்ன அளவில் மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள், எந்திரிச்சு பேசக்கூடிய ஒருத்தர் இருப்பார், ஆனால் சிலருக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ ஒரு கதையை இங்கே ஒருத்தர் ஒரு மோனாக்ட் பிளேயாக பண்ண முடியும்னு வைங்க, அது வந்து அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து அவர் பண்ணுவார்னா அது வேற ஒரு ஹைட்டு கொண்டு போகும். இப்போது நான் வந்து இந்த ஹெக்கோடு போயிருந்த போது என்னுடைய உலகம் யாவையும் கதையை 2 பேர் மொனோஆக்டாக பண்ணாங்க. இவன் கையில் டெக்ஸ்ட் வச்சு தான் பண்ணுறாங்க, பேப்பர் முழு கதையை கையில் வச்சுருக்காங்க. அப்போ ஒரு பெஞ்சு இப்படி ஒருத்தர் இப்படி வாக்கி வராரு, அப்போ எதிரில் ஒருத்தர் வராரு. இப்போ வணக்கம் சொல்ல, நீங்கள் வெள்ளைக்காரமாக இருக்கீங்க, எந்த ஊர் எல்லாம் கேட்டு எந்த நாடுன்னு கேட்குறாரு. ஆனால் அவன் சொல்கிறான் வந்து இந்த கேள்வி மட்டும் என்கிட்ட கேட்கக்கூடாது, because எனக்கு நாடு கிடையாது, என் பேர் காரி டேவிஸ் அப்படின்னு ஆரம்பித்து நாடகம் தொடங்குது. ஆனால் அது பார்த்து தான் படிக்கிறாங்க. ஆனால் இமோஷனலாக வந்து ஹைட் கொண்டு போயிடுறாங்க பர்ஃபார்மன்ஸ். அப்படி ஒரு மோனாக்ட் ப்ளே பண்ண முடியல. அல்லது ஒரு ஸ்டோரி நரேஷன் இருக்கு இல்லையா, ஒரு 10 to 10 மினிட்ஸில் ஸ்டோரி நரேட் பண்ணக்கூடியவங்க இருக்கலாம். இப்போ ஆல்டர்னேட் ஃபார்ம்ஸை டிஸ்கஸ் இன்னோவேட் பண்ண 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 இது வந்து அந்த ஒரே விஷயம் திருப்பி திருப்பி நடக்கக்கூடிய மொனோட்டனி இல்லாமல். அப்புறம் ஏதோ ஒரு டைமில் வந்து உண்மையிலேயே ஒரு 4-5 பேர் தொடர்ந்து சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு ப்ளே பண்ண முடியும்னா அந்த நாடகத்துடைய மிக சுவாரஸ்யமான அம்சம் என்பது ரிஹர்சல் தான். நாடகம் ரெண்டாவது விஷயம். அந்த ரிஹர்சல் கொடுக்கக்கூடிய ஒரு குதூகலம் ஒன்று இருக்குது. அது ஒவ்வொருத்தரும் இன்னோவேட் பண்ணக்கூடிய விஷயம் இருக்குது. நாடகத்துடைய பெஸ்ட்டு திங் என்னென்னா, ஒருத்தருக்கு வொக்காபுலரி அண்ட் எக்ஸ்பிரஷன் இது கற்றுக் கொடுக்கும். நாடகத்தை நடிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நிறைய ஆள்கள் பார்க்கலாம், நாடகத்தை நடித்ததுக்கு அப்புறம் நல்லா பேசக்கூட ஆரம்பிக்க முடியும்.
இது இந்த மாதிரியான ஆல்டர்னேட் ஃபார்ம்ஸ் என்னென்ன இருக்குது, இதை நம்ம யோசிக்கணும். இது யோசிக்கும் போது ஒரே மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறது இருக்குல்ல, அது மாறிடும். இது இவ்வளோதான் நம்ம செய்ய முடியும். இப்போது தீம் எடுக்கிறதுலையுமே ஷார்ட் ஸ்டோரி எடுக்கிறோம், அல்லது நாவல்கள் எடுக்கிறோம், அல்லது ஒரு காமன் ஐடியா எடுக்கிறோம், அல்லது லிட்ரேச்சர்லேருந்து அடாப்ட் பண்ணப்பட்ட ஒரு மூவியை பற்றின விவாதமாக இருக்கலாம். இப்படி சப்ஜெக்ட் வைஸில் ஒரு சேஞ்சு கிரியேட் ஆகிட்டே இருக்கு. இதுதான் என்னுடைய ஆலோசனையை நான் சொல்லுவேன். அது தேர்டு, மூன்றாவது விஷயம் என்னென்னா ப்ரீத்திங் அப்படிம்பாங்க. ப்ரீத்திங்னா உள்ளே காற்று இழுக்கும்போது சிலது வெளியே போகிற மாதிரி தான். இப்போது ஒரு இந்த மாதிரி அமைப்புகள் வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, இன்ஃபேக்ட் இந்தியாவில் நாங்கள் நடத்தக்கூடிய, தமிழ்நாட்டில் நாங்கள் நடத்தக்கூடிய விஷ்ணுபுரம் அமைப்புகள் சார்ந்த நிகழ்ச்சி தவிர எந்த நிகழ்ச்சியிலையுமே க்ரோத்தே கிடையாது. எல்லா அமைப்புமே ஒரு வருஷம் 2 வருஷத்துல கீழே தான் போகும். 12-13 ஆண்டுகளாக தொடர்ந்து க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரே லிட்ரரி ஆர்கனைசேஷன் எங்களது. அது காரணம் இந்த மாதிரி சில ரூல்ஸு, இதில் இருக்கக்கூடிய ஒரு இன்னோவேஷன் தான். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த 20 பேர் இருக்கீங்க, இது 10 குறைஞ்சிருச்சுன்னா எல்லாருக்கும் சுவாரஸ்யம் போயிடும். அப்புறம் 5 ஆகிடும், அப்புறம் 2 ஆகிடும், அது நிறுத்திடும். ஆனால் அப்போது இது குறையாம பார்க்கணுன்னா இதில் புது ஆள் வந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருக்கும். அப்போ அந்த புது ஆளை எப்படி வரவழைக்கிறது? இப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு குரூப்புலேருந்து தெரிய வருது, கூட்டு வரணுன்னா அப்போ குறிப்பிட்ட இடைவெளியிலேயாவது இதை பற்றின ஒரு அறிவிப்புகள் வெளியே வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது சான் பிரான்சிஸ்கோலேருந்து வந்துடக்கூடிய ஒரு தமிழ் பத்திரிகை வருதுன்னு வைங்க, அதில் இப்போ ஒரு விவாதம் நீங்கள் நடத்தி ஒரு ஒரு விளம்பரம் வருது, இப்படி ஒரு விவாதம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்களை கூப்பிடலாம். அல்லது என்னுடைய தளத்தில் ஒரு விளம்பரம் வரலாம், அல்லது ஃபேஸ்புக் அல்லது இணையதளங்கள் அல்லது இந்த மாதிரியான இந்த பகுதியில் உள்ள ஆட்கள் பார்க்கக்கூடிய மீடியாக்களில் இதை ஒரு 3 மாதம் இல்லை 6, ஒரு வருஷத்தில் 2 இல்லை 3 முறை அறிவிப்பு வந்தால் போதும். அப்போ எப்படி இருந்தாலும் ஒரு 5 பேர் உள்ளே வந்து, ஒரு 2 பேர் குறைஞ்சா கூட 5 பேர் உள்ளே வந்துடுவாங்க. அந்த நம்பர் குறையவே குறையாது. அது ரொம்ப முக்கியமானது. யங்ஸ்டர்ஸ் உள்ள பொதுவாக ஆட்கள் உள்ளே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படி ஆட்கள் உள்ளே வர்றதுக்குன்னா நீங்கள் ஒரு வருஷத்தில் ஒரு 12 நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா ஒரு 3 நிகழ்ச்சி ஸ்பெஷல் நிகழ்ச்சியாக நடத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ளே போடுற அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நிகழ்ச்சி, அல்லது ஒரு 2 3 பர்ஃபார்மிங் பீசஸ் இருக்க அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நிகழ்ச்சி, ஏதோ ஒன்று, அல்லது யாரோ ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க அதுக்கு ஒரு ஸ்பெஷல் நிகழ்ச்சி இருக்காங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அறிவிப்பு வெளியிடலாம். அது அதிகமான ஆட்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். ஒரு மீடியாவில் கொடுக்கலாம், இங்கிலீஷ் மீடியாவில் கூட கொடுக்கலாம், அல்லது லோக்கலில் இருக்கக்கூடிய லைப்ரரிகள்லையோ அல்லது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள். இப்போது சிங்கப்பூரில் நாங்கள் விஷ்ணுபுரம் கேங் நடத்தக்கூடியதில்லை, அங்கே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போஸ்ட் ஓட்டுறாங்க. அதுதான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வேறு எல்லாத்தை விட ஆட்கள் உள்ளே வர்றதுக்கு காரணம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பில்லிங் ஏரியா அந்த வெளி இடத்துல போஸ்ட் ஓட்டுறாங்க, அதுக்கு தான் ஆட்கள் வராங்க. இந்த அழகு நிலால அதான் பண்ணுறாங்க, ஆட்கள் வராங்க. அது மாதிரி இருக்கலாம். அது என்னதுங்கிறது ஒரு முக்கியம். ஆனால் தற்செயலாக ஒன்று ஒருத்தன் பார்த்துட்டு ஓகே சுவாரஸ்யமாக இருக்க வரலாமே அப்படின்னு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டோர் வந்து ஒரு போர்டு க்ளோஸ் ஆகக்கூடாது. அப்படி ஒரு அப்பப்போ குறிப்பிட்ட இடத்துல ஒரு புது ஆட்கள் வந்துட்டு இருக்கிற வரைக்கும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒருபோதும் கீழே போகாது. இதுதான் நான் சொல்ல வேண்டிய 3 விஷயங்கள். ஒன்று, அந்த டிஸ்கஷன் ஃபார்மேட் இருக்கு இல்லையா, அதில் இன்னோவேஷன்ஸ் இருக்கணும். அது ப்ளே, குரூப் டிஸ்கஷன்ஸ் அல்லது பட்டிமன்றம் மாதிரியான, அதாவது 2 குரூப்பாக இருக்கக்கூடிய விவாதங்கள், மாடரேட்டட் டிபேட், இப்படி வரும்போது அது மோர் க்ரியேட்டிவ் ஆகும். இரண்டாவதாக அந்த இதில் வந்து புது ஆட்கள் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும், புது சப்ஜெக்ட் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும். இது 3 இருக்கிற வரைக்கும் அது க்ரியேட்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து இங்கே நண்பர்கள் வந்து 7 நிமிஷம் 8 நிமிஷம் பேசும்போது சொன்னீங்க இல்லையா, அப்போ அந்த 7 நிமிஷம் உரையை பற்றி நாங்கள் வகுப்புகளை நடத்திட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதில் வந்து சில விஷயங்கள் இருக்குது, நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். ஒன்று, இந்த 7 மினிட்ஸ் ஸ்பீச்சுங்கிறது வந்து வேர்ல்டு வைடு இன்றைக்கி பாப்புலர் ஆகிருக்கு மாடர்ன் டைமில். ஃபார்மலான ஒரு விஷயத்துக்கு 7 மினிட்ஸ் ஸ்பீச் வந்து ரொம்ப ஆப்டானது. ஜெனரலி வந்து 7 மினிட்ஸ் ஸ்பீச் வந்து ஆஃபீஸ் பர்பஸுக்கு அது பெஸ்ட்டு ஃபார்ம். ஆனால் அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் என்னென்னா, அதை ஒரு ஷார்ட் ஸ்டோரியாக கருதுங்க. அது ஒரு ஷார்ட் ஸ்டோரியோட ஃபார்ம் தான் அது கூட, ஒரு ஜோக்குடைய ஃபார்ம் தான் அது கூட. ஷார்ட் ஸ்டோரி ஜோக்கு ஏறத்தாழ ஒரே ஃபார்ம் தான் வைங்க. அது அதில் என்னென்னா, first thing formal start அதுக்கு இருக்கக்கூடாது. உதாரணமாக ஒரு 7 நிமிஷம் உரை எங்கே வந்து, நண்பர்களே, இப்போது என்னை பற்றி எனக்கு அசோகமித்திரனை பற்றி பேச கொடுத்துருக்கீங்க, அசோகமித்திரனுடைய இந்த 500 கோப்பை தட்டுகள்ங்கிற கதையை பற்றி சில விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதுதான் 7 நிமிஷ உரையுடைய wrong start. There is no starting, only startling அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அதை ஃபஸ்ட்டு கால ஒரு ஷார்ட் பீரியட் இருக்கு இல்லையா, அதுதான் ஆரம்பிக்கும். அது முன்னாடியே பிளான் பண்ணணும், அந்த இடத்துல வரக்கூடாது. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? இப்போ வந்து நான் வந்து ஆரம்பிக்கிறேன் வேற ஒரு கதையில், அசோகமித்திரனோட கதை. அசோகமித்திரனுடைய கதை இப்போ ஹியூமர் பற்றி கேட்டிங்கல்ல, நான் சொல்கிறேன். இப்படி வந்து அசோகமித்திரனை பற்றி இன்றைக்கி நகைச்சுவை உணர்ச்சி அவருக்கு இல்லை என்று சொன்னார்கள், அது வேடிக்கையான ஒரு விஷயம். அசோகமித்திரன் மிக வேடிக்கையான இப்படி ஆரம்பிக்கிறதா ஃபார்மல் ஸ்டார்ட். அது வந்து 7 நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடாது. இப்படி ஆரம்பிச்சிங்க வைங்க, தமிழ் மொழி ஒன்றில் தான் போய்கொண்டே இருக்க முடியும் அப்படின்னு அசோகமித்திரன் கதையில சொல்லுவார். தமிழ் மொழி ஒன்றில் தான் நின்று கொண்டே இருக்க முடியும் என்று அசோகமித்திரன் கதையை சொல்லுவார். மொழி சார்ந்த ஒரு நுண்ணுணர்வு அவருக்கு உண்டு, அது அவர் எப்பவுமே ப்ளே பண்ணுவார்.
அவன் உள்ளே செல்லும் போது 7 குழந்தைகள் அமர்ந்திருந்தன, வெளியே செல்லும் போது குழந்தைகள் அமர்ந்திருந்த தடயங்களை விட்டு சென்றிருந்தன அப்படிங்கிறார். இதுதான் அசோகமித்திரனுடைய ஹியூமர் சென்ஸ். இப்போ இந்த ஸ்டார்டிங் வந்தது பார்த்தீங்களா? அப்போ ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வெறும் ஒரு பிளே ஆஃப் வேர்டாக இருக்கலாம், ஒரு பிரில்லியன்ட் எக்ஸ்பிரஷனாக இருக்கலாம். எனிவே இது ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு ஸ்டார்டிங் கண்டிப்பாக இருக்கும். ஃபார்மலான டல்லான ஸ்டார்டிங் இருக்கக்கூடாது. அதுதான் 7 நிமிஷம் உரையுடைய அடிப்படை. நம்பர் 2 ரூல், 7 நிமிஷம் உரைன்னா சே ஒன் திங், அவ்வளோதான். சே ஒன் திங், ஒரு நிமிஷம் விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் 7 நிமிஷம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கிறது தான் முக்கியம். அந்த ஸ்டார்டிங்லேருந்து உடனடியாக இம்மீடியட்டாக அந்த என்ன சொல்ல போகிறீங்க வரும். அதுக்கான லாஜிக்கல் சிஸ்டம் என்னன்னு சொல்கிறீங்க, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. And then there is a climax, end. அந்த எண்டு, அதாவது அப்படி அதாவது அசோகமித்திரனை பற்றி என்னுடைய கருத்து இதுதான், இதெல்லாம் எண்டிங். அந்த எண்டிங்கில் ஒரு ஐடியா இருக்குது. அந்த எண்டிங்கில் வந்து ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஒரு ஷார்ட் ஸ்டோரி எப்படி எண்ட் ஆகும் அது மாதிரி. அப்போ ஒரு ஸ்டார்ட்டாக ஒரு ப்ரில்லியன்டான ஸ்டார்டிங், ஒரு விஷயம், அதுக்கான லாஜிக் அண்ட் அன் எண்டிங். இதுதான் அந்த 7 நிமிஷம் ஃபார்மேட். 7 நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோத்தையும் சொல்ல முடியும். நாங்கள் வகுப்புகள் நடத்தியிருக்கிறோம், 30-40 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி ஏறத்தாழ 20 பேர் நல்லா பேசியிருக்காங்க. அது சாத்தியம். இந்த ஃபார்மேட்டை மைண்டில் வச்சா போதும். அப்போ இது முன்கூட்டியே யோசிச்சு தான் கொண்டு வரணும். அப்புறம் தேறின பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், டக்குன்னு எந்திரிச்சு சொல்லிடலாம். பட் முன்கூட்டியே அந்த ஸ்டார்டிங் யோசித்து வந்து starting, ending and the point அவ்வளோத்தையும் யோசித்து கொண்டு வந்தீங்கன்னா அதை சொல்லிடலாம். இது வந்து எல்லா ஆஃபீஸ் உரைகள்லையுமே ஒரு ஆஃபீஸ் உரையில் ஒரு ஜோக் அடிக்க முடியாமல் போகலாம். பட் ஆனால் ஒரு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் நீங்கள் சொன்னால் போதும். உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அது முக்கியமானது ஸ்டார்டிங். அப்புறம் எண்டு நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லணும், ஒரு பாயிண்ட் தானே சொல்ல போகிறீங்க. அந்த பாயிண்ட்டை இன்சிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் சொன்னால் போதும். அந்த விஷயத்தை இன்சிஸ்ட் பண்ணுறது ஒரு விஷயம் சொன்னால் போதும். இப்போது நான் இப்படி எண்ட் பண்ணுறேன், அசோகமித்திரன் ஹியூமரை பற்றி எண்ட் பண்ணுறேன், இப்படி முடிக்கிறேன் கதையை. அசோகமித்திரன், ஆகவே அசோகமித்திரன் ஒரு தமிழின் மிக முக்கியமான ஒரு நகைச்சுவை கலைஞர் என்று சொல்லலாம். இது முடிப்பில்லை, இது ஃபார்மல் முடி, அது 7 மணி சரி வராது. நான் இப்படி முடிக்கிறேன். அசோகமித்திரன் பற்கள் தெரிய சிரிக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது. பெரும்பாலான இடங்களில் மூடி தான் அவர் சிரிக்கிறார். அவருடைய ஹியூமரும் அப்படிதான் எண்டாயிருதுல்ல. இதுதான் என்னுடைய ஃபார்மேட். இந்த 7 நிமிஷத்தில் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா அது இங்கேயே வந்து உங்கள்கிட்ட எல்லா விதமான உரைகளுக்கும் ஆஃபீஸ் உரைகளுக்குமான ஒரு பயிற்சியை அதை மாற்றிக்கலாம். Thank you.